சத்யா, பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு ஸ்கூலுக்கு போக போறோம். ரொம்ப ஜாலியா இருக்கு சத்யா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம்ல?
ஆமா பூமாரி, காலேஜில் எனக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாங்க. அதை என்ன முடிக்காம வச்சிருக்கேன் பூமாரி. அதை நினைச்சு எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு பூமாரி.
ஒரு வாரம் டயம் இருந்துச்சுலடி, அப்ப எழுதிருக்கலாம்ல. இன்னைக்கு உட்காந்து மாங்கு மாங்குன்னு உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்க.
ஓவரா பண்ணாத. உன்னை நான் எழுதி தர சொன்னனா? உன் வேலையை பாரு.
எங்க எழுத சொல்லிதான் பாரேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி, அதே நான் வாயே திறக்கல. நீ தானே சத்தியா சத்தியான்னு கூப்பிட்டு என்னை சும்மா சும்மா வம்பிழுத்துட்டு இருக்க.
ஆமா, உன்ட சண்டை போடவே எனக்கு ஆசை. ஏன் எழுதுறேன்னு தானடி கேட்டேன்.
நான் எழுதுவேன், எழுதாம கூட இருப்பேன், அது ஏன் இஷ்டம். நீ எதுக்கு அதை கேக்குற?
பூமாரி, சத்யா வந்து சாப்பிட்டு வேலையை பாருங்க. அம்மா, எனக்கு கொஞ்சம் எழுத வேண்டி இருக்குமா, நான் அப்புறமேல வந்து சாப்பிடுறேம்மா.
ஏம்மா, எனக்கு எழுதுற வேலை இருக்கு, நான் அப்புறமேல வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய், வெளிய கொசுக்கடி அதிகமா இருக்குடி, உள்ள வந்து உட்கார்ந்து எழுதுங்க. நானா உள்ள வரலாமா? நான் அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் வருவேன்.
ஏம்மா, நானும் அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் வருவேன்.
என்னடி என்னைக்கும் இல்லாம அப்பா மேல இம்புட்டு பாசம்? அப்பா பேக் வாங்க போயிருக்காருலமா, அவர் வந்தோடனே அவளுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறதுக்காக வெளியவே உட்கார்ந்திருக்காமா.
அப்ப நீ எதுக்கு இங்க உட்காந்துருக்க? நீ எந்திரிச்சு போடி உள்ள.
நீ நல்ல பேக்கா எடுத்துட்டு வேஸ்ட் பேக் எனக்கு கொடுப்ப, நான் வாங்கிக்கிறேனுமா? ஏண்டி, புது பேக் தானே வாங்க போயிருக்காரு, அதுல என்ன வேஸ்ட் பேக் நல்ல பேக்? அவளுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு இன்னொன்னு எனக்கு தருவா, அப்ப அது வேஸ்ட் தானே? அப்பா ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி தான் பார்த்து வாங்கிட்டு வருவாரு. மரியாதை எந்திரிச்சு உள்ள வாங்க. கலர் வேறயா இருக்கும்ல, எனக்கு பிடிச்ச கலர் தானே எடுக்கணும். அப்பா ஆபீஸ் விட்டு வர லேட் ஆகும், மரியாதை உள்ள வந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நான். ஓ அப்படியா? அப்பா வர லேட் ஆகுமா? அப்ப நான் சாப்பிடுறேம்மா. ஏண்டி உனக்கு?
ஏம்மா, எனக்கு நிறைய எழுதணுமா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு எனக்கு ஊட்டி விடுமா.
ஏம்மா, அப்ப எனக்கு ஊட்டி விடுமா? சரி ஊட்டி விடுறேன். பூமாரி வா பூமாரி, உள்ள போய் சாப்பாடு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்.
சத்யாமா,
அப்பா
இந்தாமா, நீங்க கேட்டது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
கொடுங்கப்பா, நான் தூக்கிட்டு போறேன்.
பூமாரி, நீ இந்த தட்டும் தண்ணியும் கொண்டு போமா, அம்மா குழம்பையும் சோறையும் கொண்டு வரேன். ஆ சரிம்மா, வாங்க போலாம். ஏ சத்யா, அப்பா வந்துட்டாராடி?
ஆமாடி, அப்பா வந்துட்டாரு.
அப்பா வந்துட்டாரு, ஒரு வார்த்தை கூட ஏன்ட்ட சொல்லல நீ.
நான் ஏண்டி ஓன்ட்ட சொல்லணும்?
பிள்ளைகளா, உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. இருமா, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அவளுக்கு பிடிச்சதா எல்லாத்தையும் எடுத்திருப்பா, இரு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நான்லாம் அப்படி எதுவும் எடுக்கல. பேக் மட்டும் பிங்க் கலர் எடுத்து வச்சிருக்கேன். அதை தவிர நீ எது வேணா எடுத்துக்க.
பிங்க் கலரா? காட்டு.
இந்த இருக்குல, இந்த பேக் தான்.
எம்மா, எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னு இவளுக்கு தெரியும்லம்மா, தீமுக்குனே பண்றாமா.
வீம்புக்கெல்லாம் எதுவும் பண்ணல. அப்பா வாங்கிட்டு வந்ததுல எனக்கு பிடிச்ச கலர் நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான்.
எம்மா, எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னு நேத்தே அப்பாட்ட சொல்லி விட்டேம்மா, பாரும்மா எப்படி பண்றானு.
நீ மட்டும் பிங்க் கலர் கொண்டு போவ, நான் மட்டும் லூஸ் மாதிரி இருக்கிற கலர் கொண்டு போகணுமா? நானும் தர மாட்டேன்பா. அடி குடுடி, அவளுக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னு தெரியும்லடி, ஏன் இந்த வீம்பு பண்ற? உடனே நீ சப்போர்ட்டுக்கு வந்துருவ. ஏன் எனக்கெல்லாம் பிங்க் கலர் பிடிக்காதா? உன் சின்ன மகளுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவ. நான் கருப்பு கலர் தான் கேட்டேன், எனக்கு கருப்பு கலரை வாங்கிட்டு வந்தாரு. நான்லாம் பிங்க் கலர் தர முடியாது.
அடி விடுடி பூமாரி, நீயாவது விட்டு கொடு. எம்மா, எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னு உனக்கு தெரியும்லம்மா. நான் சின்ன பிள்ளை தானம்மா, எனக்கு வாங்கி குடுமா அவட்ட பேசி. ஏ குடுடி, தங்கச்சி பாரு எப்படி அழுகுறா. குடுமா சத்தியா, பாப்பா தானே.
அப்ப எனக்கு கருப்பு கலர் வாங்கி கொடுக்க சொல்லு, நான் இதை உன்கிட்ட கொடுத்துட்றேன்.
எம்மா, அவட்ட இருந்து வாங்கி தாம்மா.
என்ன பிள்ளைகளா, நீங்க சொல்லி விட்டதெல்லாம் இருக்கா? எடுத்துக்கிட்டீங்களா?
எப்பா, நான் தானப்பா உங்களை பிங்க் கலர் பேக் வாங்கிட்டு வர சொன்னேன். இவ அதை எடுத்துக்கிட்டு தர மாட்டேங்கிறாப்பா.
பிங்க் கலர் பேக் வாங்கிட்டு வந்திருக்கனே, அதை நீ எடுத்துக்கிற வேண்டிதானே?
அதுதான்ப்பா தர மாட்டேங்கிறா. என்னன்னு நீயே கேளுப்பா.
ஏ சத்யா, எதுக்குப்பா பாப்பாவை அழுக விடுற? அந்த பேக்கை கொடுப்பா.
அப்பா நீங்களே சொல்லுங்கப்பா, நான் கருப்பு வாங்கிட்டு வர சொன்னேனே, எனக்கு மட்டும் ஏப்பா மாத்தி வாங்கிட்டு வந்தீங்க?
கருப்பு கலர் இல்லப்பா, அதனாலதே உனக்கு பச்சை கலர் வாங்கிட்டு வந்தேன். பாப்பாட்ட அந்த பேக்கை கொடுத்துருப்பா.
இவள சொல்லி விட்ட கலரை வாங்க வேண்டியதானே? இவள பத்தி தான் நமக்கு தெரியும்ல. இப்ப பாரு நம்ம தலை உருளுது.
ஏன் போன வாரம் நீ கடைக்கு போகும்போதே அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. இப்ப என்ன என்ன சொல்ற?
ஆமா, நீங்க லட்ச ரூபாய் கொடுத்து விட்டீங்க. நீங்க கொடுத்த காசுக்கு யூனிஃபார்ம் சுவும் தான் வாங்க முடிஞ்சுச்சு.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தேன், அந்த காசு என்ன பண்ண?
ஓ, அப்ப நீங்க எல்லாத்துக்கும் கணக்கு பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
அட அப்படி இல்லம்மா, நான் கொடுத்தது தானே சொன்னேன்.
சரி சரி சரி, கணக்கு கேட்டீங்கல்ல, இனி நானும் கணக்கா இருக்கேன். பால்காரன் கொடுத்திருக்கேன், கேபிள்காரன் கொடுத்திருக்கேன், தண்ணிக்காரன் கொடுத்திருக்கேன். இதுல உங்க மகளுக்கு முட்டை இல்லாம திங்க மாட்டாளுக டெய்லியும். கணக்கெல்லாம் சொல்லிவிட்டேன். இனி நீங்க பொருளை மட்டும் வாங்கி போடுங்க, நான் சோறை மட்டும் ஆக்கி போட்டு நிம்மதியா இருக்கேன்.
இப்ப நான் என்ன சொன்னேன்? ஐயாயிரம் ரூபாயில வாங்கியிருக்கலான்னு தானே சொன்னேன். இதுக்கு போய் ஏன் கோபிக்கிற?
இவ்வளவு பேசுறீங்களே, பிள்ளைங்க காதுலயும் கழுத்துலயும் போட்டிருக்கிறதுல எப்படி வந்திருக்குன்னு ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? எல்லாம் நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு வாங்கியிருக்கேன்.
சிறுக சிறுக சேமிச்சேனா எல்லாம் நான் தானே தந்தேன். நீ வேலைக்கா போற?
ஓ, வேலைக்கு போகலன்னு வேற பேசிக்கிறீங்களா? இந்த வீட்ல நான் பார்த்த வேலைக்கு நீங்க மூணு பேரும் சேர்ந்து எனக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கணும்.
ஐம்பதாயிரமா? ஹோட்டல்ல டெய்லியும் சாப்பிட்டாலும் ஐம்பதாயிரம் வராதே.
இருபத்தி நாலு மணி நேரம் இது கிட்ட போராடிட்டு இருக்கேன்ல, அதுக்கெல்லாம் சேர்த்துதான் ஐம்பதாயிரம் கேட்டிருக்கேன்.
தெரியாம கேட்டுட்டேமா, சோத்தை போட்டு தின்னுட்டு கிளம்புறோம். வாயை திறக்க விட மாட்டாளுக.
உனக்கு என்ன தனியா வெத்தலை பாக்கு வைக்கணுமா? கீழே இறங்குடி மொத. பாத்துக்கங்க, உங்க ரெண்டு பேர்னால எவ்வளவு சண்டைன்னு பாத்துக்கங்க. அந்த கலர் பேக் வேணும், இந்த கலர் பேக் வேணும். ஒழுக்கமா ஆளுக்கு ஒரு பேக் தூக்கிட்டு ஓடி போயிருங்க, இல்ல கைய கால ஒடிச்சு போட்டுருவேன். எல்லாம் ஒன்னாலதே. நீ கூப்பிட்டனால தான் நான் கிச்சனுக்கு வந்தேன். இல்லாட்டி எனக்கு பிடிச்ச பேக்க நான் அப்பவே எடுத்து வச்சிருப்பேன்ல. ரெண்டு பேரும் இந்த பேக்கை தொடக்கூடாது. பேசாம சாப்பிட்டுட்டு அமைதியா போய் படுத்துருங்க, இல்ல நொறுக்கி விட்டுருவேன். எனக்கு ஒண்ணும் சோறு வேணாம்.
என்ன சொன்ன? எங்க சொல்லு?
ஏ சுந்தரி, பிள்ளையில எதுக்குடி கை நீட்டுற? பிள்ளையில இந்த அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத.
சோறு வேணாங்கறா, அப்புறம் பட்டினி கிடக்கட்டும்னு விட்டுட்டா?
அன்பா சொன்னா கேப்பா, அதுக்காக போட்டு அடிக்கிறதா?
அன்பா சொல்லணுமா? அன்பாவே நான் இவளுகிட்ட இருந்தது இல்லையா? நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் இவளுக்கு என்னைய எதிரியா பாக்குறாளுக. மத்த வீட்டெல்லாம் போய் பாருங்க, பிள்ளைங்க சோறு இல்லாம இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. இதுகளுக்கு சோறு இருந்து திங்க வலிக்குது. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சோத்து மேல கோவத்தை காட்டாதீங்க காட்டாதீங்கன்னு. இவளுக்கு சண்டை ஓட்டா திங்க மாட்டாளுக, சோறு நல்லா இல்லாட்டி திங்க மாட்டாளுக. இனிமேல் சோத்துல கோவத்தை காட்டுங்க, அப்புறம் வச்சுக்கிறேன் உங்க ரெண்டு பேத்தையும். கீழே வா, மரியாதையா ரெண்டு பேரும் சோத்து சாப்பிடுங்க.
எனக்கு போதும்பா, நான் கிளம்புறேன்.
உங்களுக்கு என்ன திங்கிறீங்களா என்ன? அம்மா நீங்க சாப்பிடலையாம்மா? ஆமா, எனக்கு இப்ப சாப்பாடு தான் குறை. நீங்க சாப்பிட்டு போங்க, நான் சாப்பிட்டுட்டு வரேன்.
அம்மா போதும்மா எனக்கு.
அம்மா எனக்கும் போதும்மா. பேசாம சத்தம் போடாம போய் படுக்கணும், போங்க. கொஞ்சம் விட்டா மூணு பேரும் சேர்ந்து என்னை என்ன பாடுபடுத்துறாங்க. இப்படி அப்பப்ப தட்டி வைக்கணும். நம்ம சாப்பிடுவோம்.
அப்பா, நாளைக்கு எனக்கு பிங்க் கலர் பேக் வாங்கி கொடுக்குறீங்களாப்பா?
ஏன்பா உங்களுக்கு எது வேணும்னாலும் ஏன்ட்ட கேட்க வேண்டியதானே? அம்மாட்ட போய் ஏன் சண்டை போடுறீங்க? அம்மாவும் பாவம் தானே. பாவம், சாப்பிட்டாளா?
சாப்பிட்டாங்கப்பா.
அம்மாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதுலப்பா. நீங்க ரெண்டு பேரும் தான் அம்மாவை பார்த்துக்கறணும். பாவம்ப்பா அம்மா.
எப்ப பார்த்தாலும் அம்மா கோவப்பட்டுட்டே இருக்காங்கப்பா. எங்க ரெண்டு பேருக்கு மேல பாசமே இல்ல.
சரி சரி, அம்மா வரா, அமைதியா இரு.
சரி, காலையில எந்திரிச்சதுல இருந்து பம்பரமா சுத்த விடுறாங்க. செத்த நேரம் படுத்தாதான் இப்போ உடம்புக்கு நல்லா இருக்கும்.
ஏமா பொய்யா சொல்ற? ஒரு மணிக்கு சாப்பிட்டேன், நாலு மணி வரைக்கும் நல்லா தூங்குனேன். நாலு மணிக்கு மேல பாண்டியம்மாக்கா வந்தாங்க, எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. ஏமா பொய்யா சொல்ற? எப்பா, இந்த அம்மா வெளிய இருந்து யாரு வந்தாலும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்கப்பா. எங்கிட்ட மட்டும் எரிஞ்செரிஞ்சு விழுகுறாங்கப்பா.
போட்டு விடு போட்டு விடு, நல்லா போட்டு விடு. நீங்க என்ன கொஞ்சம் அட்டுழிய மாடி பண்றீங்க உங்களை தூக்கி வச்சு கொஞ்சுறதுக்கு?
நீ எப்பவுமே கோவமா தான் சுத்திக்கிட்டு இருக்க, சும்மா போய் பேசாத. சரி சரி தூங்கு, ஓவரா வாய் பேசாத. நாளைக்கு ஸ்கூல் இருக்கு. எதுவும் பதில் சொல்ல முடியலன்னா உடனே மூஞ்சியை மாத்திருவாமா.
நீ என்னடி இன்னும் எழுதி முடிக்கலையா? பத்து மணி ஆச்சு, நோட்டெல்லாம் மூடி வச்சுட்டு வந்து தூங்கு. பத்து மணி ஆயிடுச்சா? அம்மா எனக்கு நிறைய எழுத வேண்டியிருக்குமா. அவளை இந்த ஒரு படத்தை மட்டும் வரைஞ்சு கொடுக்க சொல்லுமா.
வாடி வாடி நட்டுக்கட்ட, பசமா வந்து மாட்டிக்கிட்ட. பிங்க் கலர் பேக் தான் வேணும்னு எடுப்ப, சண்டை வேற போடுவ. இப்போ உனக்கு வரைஞ்சு வேற கொடுப்பாங்களா? வரைஞ்சு. கடவுள் இருக்கான் குமாரு.
என்ன பாப்பா அக்காவை போய் இப்படி சொல்ற?
நீ ஒண்ணும் இந்த கடைக்குட்டி சிங்க கார்த்திக் மாதிரி எல்லாம் பேசாத, போய் படுறி.
அக்கா கேக்குறாள, வரைஞ்சு கொடுப்பா.
சாரி டாடி, எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நான் தூங்க போறேன். Good night, bye.
நேரம் பார்த்து பழி வாங்குறா. இருடி, ஒரு நாள் சிக்காமையா போயிருவ, அன்னைக்கு வச்சுக்கிறேன்.